சரி, காலையிலேருந்து எல்லாரும் பசிக்குது பசிக்குதுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஃபஸ்ட்டு தோசை யாருக்கு வேணும்?
ஆண்டி ஆண்டி எனக்கு கொடுங்க ஆண்டி, எனக்கு தான் ரொம்ப பசிக்குது.
அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, ரெண்டாவது தோசை எனக்கு தான் வேணும் சொல்லிட்டேன். அக்கா போங்கக்கா, எனக்கு தான் ரொம்ப பசிக்குது, எனக்கு கொடுங்க. தியா பாப்பா, நான் தான் ஃபர்ஸ்ட் கேட்டேன், எனக்கு தான் தோசை வேணும், அம்மா எனக்கு கொடுங்க.
தேவியக்கா உட்காருங்க, நீங்களும் தட்டு எடுத்து போட்டு சாப்பிடுங்கக்கா.
ஆ ஆண்டி சூப்பராக இருக்கு ஆண்டி தோசை. எங்கள் அம்மா இந்த மாதிரியெல்லாம் ரவுண்டாகவே சுட மாட்டாங்க, ஷேப்பே என்னன்னு தெரியாது.
ஆமா ஆண்டி, தோசை ரொம்ப கிறிஸ்பியா இருக்கு ஆண்டி.
பாத்தீங்களா தேவியக்கா, நீங்கள் தான் எனக்கு தோசையை ரவுண்டாக சுட சொல்லி தந்தது. இப்போ எல்லாரும் என் பக்கம் சாஞ்சிட்டாங்க பாருங்களேன். கயல், எங்களால் உனக்கு தான் கஷ்டம் கயல். அக்கா அதெல்லாம் நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்கக்கா. நீங்கள் வீடு கட்டுற வரைக்கும் நான் உங்களை பத்திரமா பார்த்துப்பேங்க்கா. அப்புறம் தேவியக்கா, உங்கள் வீட்டுக்கார் ஊர்லேருந்து வரேன்னு சொல்லியிருந்தார்ல?
ஆமாம்மா, அப்பா வர்றதுக்குள்ளே நம்ம பெரிய வீடாக கட்டணுமா. இந்த மாதிரி கூரை வீடு மட்டும் நம்ம கட்டவே கூடாது. அதனால தான் நம்ம வீடே இப்படி ஆயிடுச்சு.
ஆமாங்க்கா, முதல்ல நம்ம இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிடலாங்க்கா. அப்படி நம்ம க்ளீன் பண்ணாலே நம்மளுக்குன்னு ஒரு ஐடியா வரும்லக்கா. அப்புறம் நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணலாங்க்கா. ஆமாங்க்கா, பொண்ணு சொல்கிறதும் சரிதான். எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்து புல்டோசர் வச்சுருக்காரு. இருங்க நான் கால் பண்ணி கேட்குறேன். ஹலோ அண்ணா, ஆ எங்கள் வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது, வர முடியுமா? ஆ சரிங்கண்ணா, சரி இப்போவே வந்துடுங்க. கயல் என்ன சொல்கிறாருமா? ஆ அக்கா அவர் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்காராம், இப்போவே வராராங்க்கா. சரிங்கக்கா, வீடு கட்டுறதுக்கு காசு வேணுமே, என்ன பண்ண போகிறீங்க? கயல், நான் சேர்த்து வச்சது ஒரு முப்பதாயிரரூபா இருக்குதுமா. அக்கா நானும் ஊர்லேருந்து வரும்போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வந்தேன். தேவி அக்கா நானும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் தரேன்.
பெரியம்மா, நம்ம தான் புது வீடு கட்ட போறோம்ல, கொஞ்சம் பெரிய வீடா கட்டலாம் பெரியம்மா. ஃபர்ஸ்ட் இருந்ததோட விளையாடுறதுக்கெல்லாம் ரொம்ப பெருசு பெருசா ரூம் எல்லாம் கட்டலாம்.
இங்கேதான்ப்பா, நிறுத்து நிறுத்து, இங்கே நிறுத்துப்பா.
அட ஆட்டோல யாரோ வந்திருக்காங்க போல.
சரிப்பா, நீ கிளம்பு கிளம்பு.
அட பாட்டி, நீங்கள் வந்திருக்கீங்களா? சூப்பர் பாட்டி, என்ன சொல்லாமல் கொள்ளாமல் வந்து.
ஆமாண்டா, ஒரு விஷயமா தானே வந்திருக்கிறேன். ஏண்டி பொண்ணி, உங்க அக்கா கொஞ்சம் ஒத்தாசை பண்ண அனுப்பி வச்சான். நீங்க வந்து அக்காவும் தங்கச்சி வீட்டை கொளுத்தி போட்டீங்களாக்கா.
ஐயோ அம்மா, நடந்ததே ஒரு விபத்துமா, அதுக்கு நாங்கள் என்னம்மா பண்ணுறது? எங்களுக்கே தெரியாமல் நெருப்பு பற்றிக்கிச்சுமா.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கதையில சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியும்.
சரிம்மா, என்ன சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்க? எப்பவும் ஒரு ஃபோன் பண்ணிட்டு தானே வருவ. சரி, எங்கள் வீடு கொழுந்து எரிஞ்சதெல்லாம் உனக்கு எப்படிம்மா தெரியும்?
என் பேத்தி எதுக்கு உங்க கூட அனுப்பி வச்சுனாக்கும் அவ எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. எப்படியா இருந்தாலும் வீட்டை கட்டத்துக்கு உங்ககிட்ட பணம் இருக்காது. அதான் வரும்போது ஒரு லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த இதை வச்சு வீட்டை கட்டி.
ஐயோ வேணாம்மா, நீங்களே கஷ்டப்பட்டு அறுவடை பண்ணி சம்பாதிச்சிருப்பீங்க, என்கிட்ட எதுக்குமா குடிக்கிறீங்க? பரவாயில்லம்மா.
ஏண்டி அறுவடை பண்ணிட்டு செலவுக்கு போக மிச்ச பணம் தாண்டி இது, வச்சுக்கோடி, வேணான்னு சொல்லாத. வீட்டை எப்படி கட்டுவியாக்கா?
சரிம்மா, என்ன நீ மட்டும் தனியாக வந்திருக்க, அப்பாவை கூட்டிகிட்டு வரலையா?
ஆ, உங்க அப்பாவும் இங்க வந்துட்டான். அங்க இருக்கிற வேலையில என்ன நீ போய் பாப்பியாக்கும். நான் மட்டும் தாண்டி வந்திருக்கேன். ஒரு வாரம் ஃபுல்லா இங்கதான் தங்குவேன்.
அப்புறம் கயல், இவங்க தான் எங்கள் அம்மா. அம்மா இவ தாம்மா கயல், என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரிம்மா இவ. இப்போதைக்கு நான் இவங்க வீட்டில் தாம்மா தங்கியிருக்கிறேன். ஆ அம்மா, உங்களை பற்றி தேவி அக்கா என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் தான் நிறைய சமைக்கவா சொல்லி கொடுத்தீங்களாமே. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாதும்மா. நீங்கள் ஊருக்கு போகிறதுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஐட்டமும் எனக்கு சொல்லி தரணும்.
அது கண்ண கண்ணு சொல்லி கொடுத்துட்டா போச்சு. என் பொண்ணு நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு நன்றிமா கண்ணு. நீ நல்லா இருப்பம்மா.
ஆ அப்புறம் அம்மா, நீங்கள் எதனா சாப்பிட்டீங்களா? ஆ இட்லி வேணால் ஊற்றி வச்சுருக்கேன், சாப்பிட்றீங்களா? சூடாக இருக்குது.
இல்ல கண்ணு, இப்பதான் ரெண்டு சொம்ப கூழு குடிச்சிட்டு ஆட்டோல ஏறி வந்தேன். இப்போதைக்கு எதுவும் வேணாம் கண்ணு.
பாட்டி, வரும்போது எனக்கு எதனா வாங்கிட்டு வர சொன்னேனே, வாங்கிட்டு வந்தீங்களா? இந்த பேக்ல என்ன பாட்டி வச்சிருக்கீங்க, இவ்ளோ பெருசா இருக்குது? எனக்கு எதனா வாங்குனீங்களா? என்ன பாட்டி எதுவுமே இல்ல, உள்ள எல்லாமே இப்படி சேலையாவே இருக்குது. இந்த சேலை தான் எடுத்து கட்டிக்கணுமா? எனக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே எடுத்துட்டு வரலையா நீங்க? போங்க பாட்டி, சாப்பிடுறதுக்கும் எதுவும் வாங்கிட்டு வரல.
ஏன்டி குள்ள பார்த்த? போன வாட்டி மாதிரி துணி எடுத்துட்டு வந்துட்டு சைஸ் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்றதுக்கா, திரும்பவும் உங்ககிட்ட திட்டு வாங்கறதுக்கா கண்ணு? நீ வா கண்ணு, நேர்ல இப்போ உன்னை கூட்டிட்டு போய் துணி எடுத்து தரேன். ஆ அப்புறம் கையில கண்ணு, நீயே ஒரு சேலையை பார்த்து எடுத்துக்கோமா.
ஆ சரிங்கம்மா, நீங்கள் இவ்வளோ பாசமாக கொடுக்குறீங்க, வேணான்ட்டு சொல்ல முடியுமா? நான் அந்த பச்சை கலர் சேலை எடுத்துக்கிறேம்மா. தேவி அக்கா, நான் கால் பண்ணி சொல்லியிருந்த ஜேசிபி வந்துடுச்சுங்கக்கா, கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்க, எல்லாத்தையும் இடித்து தள்ளிடுவாங்க. பசங்களா நகருங்க.
என்னம்மா இதை தான் இடிக்கணுமா? உள்ளே எதனா இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்கம்மா. அப்புறம் இடிச்சிட்டோன்னா எதுவுமே இருக்காதும்மா, எல்லாம் தூசி தூசியாக போயிடும்.
இல்லை தம்பி, எல்லா பொருளும் நெருப்பில் எரிஞ்சு சாம்பலோட சாம்பலாக ஆயிடுச்சு. நீ இது முதல்ல எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுப்பா, இது என்னால் பார்க்கவே முடியல.
ஏங்க பாத்தீங்களா வீட்டை எப்படி தூக்குதுன்ட்டு?
கீர்த்தி, அதான் எல்லாம் எரிஞ்சு சாம்பலோட சாம்பலாக ஆயிடுச்சுல, அதனால தான் ஈஸியாக தூக்க முடியுது வீட்டை.
ஏ ராஜு பாருடா உன் வீட்டை எப்படி ஆயிடுச்சுன்ட்டு, இருந்த இடமே தெரியலல.
ஏன்டி பொன்னி, இருக்கிறதுக்கு இந்த வண்டி பார்த்தாதாக்கும், வேற ஒரு வண்டி வேற பின்னாடி வருது.
ஐயோ அம்மா, அது க்ளீன் பண்ணி வாரி கொட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்குமா.
ஏன்டி பொன்னி, இதுக்கு ஒரு வண்டியாக்கும், நாலு பேர் சேர்ந்து எடுத்துட்டு போய் கொட்ட மாட்டோமா?
நாங்க கீழே கொஞ்சம் பாத்தியா, எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க நியூ ஹவுஸ் கட்ட போறாங்க போல. ஆமா ரெயின்போ, இவங்க வீடு கட்டலைன்னா இந்த இடம் பாத்தியா எவ்வளவு பெருசா சூப்பரா இருக்குல்ல.
சரிம்மா, மொத்தம் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அரை மணி நேரம் ஆச்சுமா. நீ அஞ்சாயிரம் ரூபாய் கொடு போதும்.
ஆ சரிங்க, இங்கே இருங்க, நான் போய் காசு எடுத்துகிட்டு வரேன்.
ஏன்னா டேய், நீ வந்து இப்பதான் பத்து நிமிஷம் ஆகுது, அதுக்கப்புறம் உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கேக்குதாக்கும். நீ என்ன வீடு இடிச்சு தரியா இல்ல வீடே கட்டி தரியாடா?
ஐயோ அம்மா, கொஞ்ச நேரம் அமைதியாயிருமா.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? இப்பெல்லாம் டீசல் விலை எவ்வளோ விலை விக்
வேற ஒருத்தி பொழைக்க தெரியாதவளா இருக்கிறா. இவனை விட்ட வேலையை ஏத்திக்கிட்டே போயிட்டு இருப்பான். இந்த உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு கிளம்பு.
அட என்னம்மா நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு கிடக்குறீங்க? சரி டிரைவரே, இந்தாப்பா உனக்கு ஆயிரத்தி ஐநூறு எனக்கு ஆயிரத்தி ஐநூறு அவ்வளோதான். இந்தா புடி புடி. நீ வேணும்னா பணம் அந்த அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கோ.
எப்படியோ மொத்தமாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இடமே பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குல்ல.
அம்மா, இந்த இடத்துலயே ஜாலியாக விளையாடனா சூப்பராக இருக்கும்.
ஏன் நீ தேவி உன் இப்படிதானா வரத்தனாடி, அவன் தான் பணத்தை கேட்கறான், நீ எடுத்து கொடுத்துட்டு இருக்க.
கமான் தியா, என்ன நியூ ஹவுஸ் மேக் பண்ண போறீங்க போல. சரி, யார் இந்த ஓல்டு கிராண்ட்மா? அதுவா, இவங்க தான் எங்க வாயாடி வள்ளியம்மா பாட்டி. இல்ல இல்ல, வெறும் வள்ளியம்மா பாட்டி. <laughs> ரெயின்போ கேட்டியா, அவங்க நேம் வள்ளியம்மாவா? இந்த நேம் கேட்க எனக்கு ரொம்ப சிரிப்பா வருது தெரியுமா?
ஏன்டி கொல்ல பார்த்தே, யார் இவங்க ரெண்டு பேரும்? அது என்ன தெரியாது, கோழி கொஞ்சம் கூட மேல ஏறி உட்காந்து மேல உட்காந்து கிடக்குறது. அதுவும் இந்த வெயில் காலத்துல.
ஹாய் வள்ளியம்மா பாட்டி, my name is Dora, nice to meet you.
எது டோராவா? ஆ, நம்ம தியா கண்ணு பாக்குமே டோரா பூச்சின்னு. டோரா எங்க கிடக்குற? அந்த குரங்கு பூச்சி எங்க போச்சு?
ஸ்டாப் it பாட்டி, நான் ஒன்றும் அந்த டோரா புஜ்ஜி கிடையாது, என் பேர்
பாட்டி, இவங்க லண்டன்லேருந்து வந்திருக்காங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் பேச கற்றுக்குறாங்க.
ஏ பொண்ணு, நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. நான் இந்த ஊரை விட்டு போற வரைக்கும் வெளியே வந்து தமிழ்ல பேசிடாதடி, என்னால காது குத்து கேட்க முடியலடி. அது எப்படி பக்கத்துல கோழி குஞ்சுக்கு கலர் சாயம் பூசின மாதிரி இருக்குது. ஏய் பொண்ணே, நான் வரும்போது அரை கிலோ சீக்காத்தூள் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருடி. அந்த பையில இருக்க பாரு, அது எடுத்து இந்த பொண்ணுகிட்ட கொடுத்தானப்படி நல்லா தலையை கசக்கட்டும், அப்பதான் அந்த சாயம்லாம் போகும்.
ஹே பாட்டி, இது ஒன்று நீங்கள் சொல்கிற மாதிரி சாயம் கிடையாது, இது என்னுடைய ஹேர் கலர். கமான் டோரா, நம்ம இங்கிட்டு கல. ஆமாம் ரெயின்போ, சரியாக தான் சொன்னேன்.
அங்க பாத்தீங்களா கண்ணு, அது எப்படி குதிச்சு குதிச்சு போகுதுன்ட்டு. நான் ஒரு பேச்சுக்கு தான் அதை கோழி குஞ்சுன்னு சொன்னேன், ஆனா அது எப்படி போகுது பாருங்களேன்.
ஹே ஹே ஹே, சூப்பர் சூப்பர்.
அம்மா அம்மா இந்தாங்கம்மா, செங்கல் எடுத்துகிட்டு வந்துட்டேம்மா. இந்தாங்க, எல்லாரும் எடுத்துகிட்டு போய் அங்கே வைங்க கொஞ்சம்.
ஆ சரிங்க அண்ணா, இதோ வந்துட்டேன். அண்ணா, இந்த செங்கல்லாம் ரொம்ப வெயிட்டா இருக்குதுங்க அண்ணா. பாத்து பாத்து போதியா. எம்மா ரொம்ப வெயிட்டா இருக்குதே.
எப்படியோ எல்லா கல்லும் எடுத்துகிட்டு வந்து அடக்கியாச்சு.
ஏ வண்டி வருது, வண்டி வருது, நகருங்க நகருங்க. டேய் ராஜு, பாத்தியா டிராக்டர்லாம் நீ தான் நல்லா ஓட்டுவ, மாட்டு வண்டி பாத்தியா நான் எப்படி ஓட்டிட்டு வந்தேன்?
இந்த சிமெண்ட் மூட்டை கூட ரொம்ப வெயிட்டாக இருக்குது.
ஏன்டி இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், அப்படி உள்ளே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வந்து இதெல்லாம் தூக்கிட்டு போய் போடுங்கடி. சரிம்மா சரிம்மா, எதுக்குமா கத்துற?
ஏனி தேவியே, என்ன பொம்மைக்கு வீடு கட்ட போறியாக்கும்? இவ்வளோ செங்கல் எப்படி கட்டம்? இதை வச்சு மூணு அடி செவுரு கூட இறக்க முடியாது போலியே. செங்கல் வச்சு வீடு கட்டுறதுக்கு எதுக்குடி இவ்வளோ கட்டுங்க?
சும்மா இப்போதைக்கு தங்குறதுக்கு மட்டும்தானம்மா, பேஸ்மெண்ட் மட்டும் நம்ம செங்கல் வச்சு கட்டிடலாமா, மிச்சம் எல்லாமே நம்ம கட்டை வச்சு கட்டிடலாம். என்னடி சொல்கிற? இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா அட்டை வச்சு வீடு கட்டுவ போலியே, இதெல்லாம் தாங்காதடி தேவியே. ஐயோ அம்மா, அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அங்கே பாருங்க, அவ்வளோ பெரிய வீட்டையே அவங்க கட்டை வச்சு தான் கட்டியிருக்காங்க.
ஓ, இந்த டோரா புஜ்ஜி வீடு கூட இப்படித்தான் கட்டி வச்சு கட்டி இருக்காங்க. அதான் ஆடி மாசம் காத்துல அடிச்சுட்டு போக போகுது.
ஹே வில்லேஜ் பார்ட்டி, இந்த மாதிரி பேசாதீங்க. எங்களுடைய வீட்டை ரொம்ப ஸ்ட்ராங்கான உட்டு வச்சு கட்டி இருக்கிறது.
ஏமா தேவியே, ஆடி மாசம் வரைக்கும் வீட்டை நல்லா பாத்துக்கோ. ஏன்னா அதுக்கப்புறம் காத்துல அடிச்சுட்டு போக போகுது.
அக்கா என்னக்கா இதுதான் வீட்டுடைய சைஸா? எங்கள் வீட்டுடைய பாத்ரூம் கூட பெருசாக இருக்கும்க்கா. இவ்வளோ சின்னதாக வீடு கட்ட போறியா? இன்னொன்னாவது கொஞ்சம் பெருசாக கட்டுங்கக்கா, அப்போ தான் ராஜு விளையாடுறதுக்கெலாம் கரெக்டாக இருக்கும். சரி பொன்னி, எல்லாமே ரெடியாக இருக்குது. அம்மா இப்போவே வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
என்னடி இத வித்தா இப்ப வீடு கட்டி கொடுத்துட்டு போயிடுவா போலயே. இருடி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை போட்டு ஆரம்பியே.
அம்மா இப்போதைக்கு நம்ம சின்ன வீடு தானம்மா கட்டுறோம், அதெல்லாம் பெரிய வீடு கட்டும் போது பார்த்துக்கலாமா.
ஏ தேவி, நீ பெரிய வீட்டை கட்டுறியோ சின்ன வீட்டை கட்டுறியோ, எதா ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் பூஜை போட்டு ஆரம்பிடி. அப்பதான் செய்யற வேலை வேலமோ. கடவுளே அம்மா மகமாரி, நீதாம்மா இந்த வீட்டை நல்லா கட்டி முடிக்க வைக்கணும்.
சரிம்மா, இப்போனாவது ஸ்டார்ட் பண்ணலாமா?